ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், சிஎஸ்கேவுக்கும் டெல்லி கேபிட்டல்ஸ் அணிக்கும் இடையே நடந்த போட்டியில் ஒரு குருவுக்கும் சிஷ்யனுக்கும் இடையே நடந்த போட்டியில் சிஷ்யன் வந்து ஜெயிச்சிருக்காரு அப்படின்னு தான் வந்து சொல்லணும். சிஎஸ்கே அதிர்ச்சி தோல்வி, அதுவும் வந்து கடைசி பந்தில் அதிர்ச்சி தோல்வி. கடைசி ஒரு 3 ஓவரில் டோட்டல் கேமும் வந்து மாறிடுச்சு அப்படின்னு தான் சொல்லணும். நம்ம இந்திய இளம் பந்து வீச்சாளர்கள் வேற லெவலில் வந்து மிரட்டியிருக்காங்க. அதுவும் தோனி, ஜடேஜா இந்த மாதிரி மிகச்சிறந்த ஃபினிஷர்ஸை வச்சுக்கிட்டு ஒரு பவுலர் 19வது ஓவரில் வெறும் 5 ரன்னை மட்டும் விட்டு கொடுத்துருக்காரு அப்படின்னா நம்ப முடியுதான், நம்பிதான் ஆகணும். டெல்லி கேபிட்டல்ஸ் சாதிச்சிருக்காங்க. 191 ரன் அடிச்சிருப்பாங்க டெல்லி கேபிட்டல்ஸ். ஆரம்பம் வந்து வார்னர் மற்றும் பிருத்திவிஷா கொஞ்சம் 4 ஓவர் வரைக்கும் ஸ்லோவாக ஸ்டார்ட் பண்ணாலுமே கூட அடுத்து பார்த்தீங்கன்னா செம அதிரடிக்கு வந்து திரும்பி கடைசியில் ரிஷப் பண்ட் வந்து அதிரடியாக ஆடி 191 அடிச்சிருப்பாங்க. அடுத்த அந்த சிஎஸ்கேல பார்த்தீங்க அப்படின்னா யானைக்கும் அடிசருக்கும் அப்படிங்கிற மாதிரி ஓப்பனர்ஸ் தான் வந்து பெரிய ஒரு ப்ளஸ்ஸாக இருப்பாங்க. ஆனால் இந்த கேமில் பார்த்தீங்கன்னா ஓப்பனர்ஸ் 2 பேருமே ஒற்றை இலக்கம், கெய்க்வாட் 1 ரன்லையும் ரவீந்திரா 2 ரன்லையும் அவுட் ஆயிருப்பாங்க. அதுக்கப்புறம் வந்த பிளேயர்ஸ் வந்து ரஹானே, மிச்சல் ஏதோ ஓரளவு சுமாராக வந்து ஆட கடைசி நேரத்தில் ஜடேஜா மற்றும் தோனி 2 பேரும் வந்து பார்ட்னர்ஷிப் போட்டிருப்பாங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா 18வது ஓவர் 12 ரன் மட்டும் தான் விட்டு கொடுத்துருப்பாரு கலீல் அகமது. 19வது ஓவர் முகேஷ் குமார் வந்து 5 ரன் மட்டும் தான் விட்டு கொடுத்துருப்பாரு. கடைசி ஓவரில் வந்து தோனி வந்து 20 ரன் அடிச்சிருப்பார். அது வந்து நார்ஜே ஓவரில் பார்த்தீங்கன்னா 2 6 2 4 வந்து அடிச்சிருப்பாரு. 16 பந்தில் 37 ரன் அடிச்சிருப்பார் தோனி. தோனி 4 4 3 6 அடிச்சிருப்பாரு. ஆனால் ஜடேஜா பார்த்தீங்கன்னா 17 பந்தில் வெறும் 21 ரன் மட்டும்தான் அடிச்சிருப்பார். ரெண்டே ரெண்டு 4 மட்டும்தான் வந்து அடிச்சிருப்பார். அப்போ வந்து தோல்விக்கு வந்து ஜடேஜா பண்ண தப்பு தான் மிகப்பெரிய ஒரு காரணம் அப்படின்னு சொல்லலாம். தோனியாச்சும் லாஸ்ட் ஓவரில் அடிச்சாரு, ஜடேஜா வந்து நிறைய பந்துகளை வந்து வீணடிச்சார். இது வந்து சிஎஸ்கே அன்னைக்கு வந்து ஒரு பேக் ஃபயராக வந்து மாறிடுச்சு. ஸோ சிஎஸ்கே பார்த்தீங்கன்னா கடைசி ஒரு பால்ல 27 ரன் அடிக்கணும். அப்போ தான் thala dhoni வந்து ஒரு 6 அடிச்சு மேட்சை ஃபினிஷ் பண்ணல. 6 அடிச்சு மேட்ச் முடிஞ்சிருச்சு. டிசி வந்து ஜெயிச்சிருப்பாங்க. நன்றி.